உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் டாக்டர் சதீஷினுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். Happy new year. இந்த 2024ஆம் ஆண்டினுடைய முதல் மாதமாகிய இந்த ஜனவரி மாதத்தினுடைய பலன்கள் தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச மனையிலும், மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருடத்தினுடைய தொடக்க நாளிலே, அதாவது சிம்ம மனையில பூரம் நட்சத்திரத்தில் வீற்றிருந்தும், கன்னி மனையில் கேது பகவானும், அதே சமயத்தில் விருச்சிக மனையில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார். அந்த சுக்கிர பகவானானது இந்த ஜனவரி மாதம் 18ஆம் தேதி என்று தனுசு மனையில போய் பிரவேசிக்க போகிறார். சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்கள் தனுசு மனையிலும், இந்த ஜனவரி 15ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி அடைந்து மகரத்துக்கு சென்று பலனை கொடுக்க போகிறார்கள். சனி பகவான் கும்ப மனையிலும் ராகு பகவான் மீன மனையிலும் அமர்ந்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை பற்றியும், இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்லது என்கின்ற வகையில் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த 2024வது வருடம் ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அப்போ கடந்த சில வருடங்களாகவே உங்களுடைய மனதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் சிக்கி தவித்து கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பர்கள் இந்த ஜனவரியிலிருந்து விடுபட போகிறீர்கள் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அப்ப ஏற்கனவே மன குழப்பத்தில் இருந்தவர்கள், ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல அனுபவ பாடத்தை கொடுத்திருக்கும். அப்ப இந்த அனுபவ பாடத்தின் வாயிலாக எதை செய்தால் நமக்கு நன்று, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்கின்ற அறிவு உங்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். அப்போ சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது, நினைத்த காரியங்கள் செயல்படுத்த முடியாத தன்மையில் இருந்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு தைரியத்தை வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கார்.
அப்போ ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கு காரகன் அல்லவா? அந்த ராகு அது குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு முயற்சி தன்னம்பிக்கையை கொடுக்கும். அப்போ இதுவரைக்கும் ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, ஏதாவது ஒரு இடத்தில் லாக்காக இருந்தது, அதாவது குறிப்பாக மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது, ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்த இந்த மகர ராசி என்பர்கள் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து உற்சாகத்துடனும் அதுவும் குறிப்பாக தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ரெண்டாம் இடத்திலேயே தனஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று வலிமா இருக்கிறதுனால தனத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதே சமயத்தில் சனி பகவான் அங்கே இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் அதாவது அனுசரித்து செல்லணும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் இறங்கக்கூடாது அப்படிங்கிறதையும், நீங்கள் எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுக்கணுங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது மூன்றுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால யாரெல்லாம் வியாபாரத்தில் இருக்கின்றீர்களோ அந்த வியாபாரத்தின் மூலமாக அனுகூல வாய்ப்புகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கு. அதுவும் குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருந்து பல அழுத்தத்துக்கு ஆளான இந்த மகர ராசி அன்பர்கள் இப்போ ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கணிசமான லாபத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதத்தில் இருந்து உங்களுக்கு செயல்பட இருக்கிறது. அதே சமயத்தில் இதுவரைக்கும் ஒரு வீடு கட்டணும், அதாவது சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் என்கின்ற ஆசையில் இருக்கின்றவர்கள், அந்த ஆசை இதுவரைக்கும் நிறைவேறாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலிருந்து இந்த இடத்துல தான் நம்ம வீடு கட்டணும், இந்த இடத்துல தான் நம்ம வீடு வாங்கணும் என்கின்ற தெளிவான சிந்தனையுடன் செயல்படுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய தன்மையும், இதுவரைக்கும் லோன் அப்ளை பண்ணி அந்த லோன் அதாவது சாங்ஷன் கிடைக்கல அல்லது ஒரு தடைகள் கொடுத்து கொண்டிருந்தது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை இருந்தவர்களுக்கு அந்த தடை நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த ஊரில், அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதாவது தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து அதர் ஸ்டேட் அல்லது அதர் மாநிலம் சம்பந்தப்பட்ட அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இது ஏன் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தையும் 9ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்த்து அந்த இடங்கள் புனிதமாக இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று அங்கே உழைக்கக்கூடிய தன்மையும் அங்கே பொருளீட்டக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. 5க்குரியவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். இது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அதாவது 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனுடைய அனுகிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தின் அதிபதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பது உண்மையிலேயே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எனக்கு ஒரு குழந்தையே, அதாவது குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்கணும் என்கின்ற அந்த ஆசையில் இருந்தவர்களுக்கு, அதை கடந்த 1.5 வருடமாக ஒரு டிலே ஆகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். குழந்தைகளினுடைய படிப்பு திருப்திகரமாக இருக்கும். தான் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. பதவியை, அது குறிப்பாக பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள், ஏன்னா 5ஆம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம் தான். அந்த அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். அதாவது 10க்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ தொழில் ரீதியாக தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்தவாறு தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் உங்களுக்கு நினைத்தவாறு, அதாவது உங்களுக்கு தொழிலாளர்கள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். இதுவரை ஸ்டாக்காகவே இருந்தது, விற்பனையே ஆகலை, ஒரு மந்தமாக இருந்தது, டல்லாக இருந்தது என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் இந்த மாதம் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு லாபத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்திலும் வேலை சார்ந்த விஷயத்திலும் அனுகூல தன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். 6க்குரியவன், அதாவது கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த புதன் பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதாவது முன்பின் தெரியாத நபர்களுடன், அதாவது ஒரு கூட்டுத் தொழிலை அமைப்பது அல்லது ஒரு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயத்துக்கு போவது, இதெல்லாமே கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதையும், உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதையும், ஒரு சிலருக்கு ஹீட் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், ஒரு சிலருக்கு நியூரோ சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். ஏழுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருக்க, எனக்கு ஒரு சரியான வரன் அமையல அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திடீர் என்று திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஏன்னா அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 8ஆம் இடமும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாட்டு சார்ந்த வரன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. 9ஆம் இடத்துல கேது இருக்கின்ற காரணத்தால தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், தகப்பன் வயாரம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஞான காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த கேது 9ஆம் இடத்தில் இருக்கிறதுனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி பகவானும் குருவை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த 9ஆம் இடம் என்பது இறைவனுடைய அனுகிரகம், அந்த கடவுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்றதுனால அந்த இடத்தில் கேது இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக பணிகள் சார்ந்த விஷயங்கள், சமூக எண்ணங்கள் இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் உயர் கல்வி சார்ந்த விஷயத்திலும் ஒரு ரிசர்ச் படிக்கலாம் அல்லது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் படிக்கலாங்கிற அந்த எண்ணங்கள் அதிகமான ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். 10க்குரியவன் அதாவது தொழில் ஸ்தானத்தின் அதிபதி 11ஆம் இடத்தில் அமர்கின்ற காரணத்தாலும் அந்த 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்போ தொழில் அதாவது வேலை சார்ந்த விஷயத்தில் என்ன மாற்றங்கள் வருகிறதோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது ஒரு நல்ல தன்மைத்தான். அப்போ எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது அந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதாகவே அமையக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் வேலையை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமா இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ள ஒரு நல்ல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதே சமயத்தில் லாபஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் போய் மறைந்திருக்கின்ற காரணத்தாலும் 8க்குரியவன் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர் அதாவது ஒரு ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது மாற்றம் என்பது நிச்சயம். அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக அமையுங்கிறதையும் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் எந்த தெய்வம் உங்களுக்கு உகந்ததுன்னா குல தெய்வத்துக்கு, அதாவது ஒவ்வொரு அமாவாசை என்று குலதெய்வத்துக்கு சென்று வழிபடும் போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.